சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு கோவையில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகுத்துறை சார்பாக மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. சர்வதேச இளைஞர் தினத்தை ஒட்டி கோவை மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு சார்பாக நேரு ஸ்டேடிய வளாகத்தில் மாரத்தான் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். ஹெச்ஐவி எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் திருநங்கைகள் கலந்து கொண்டனர். ஐந்து கிலோமீட்டர் பிரிவில் நடைபெற்ற இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் கோவை மண்டல முதுநிலை மேலாளர் அருணா, மாவட்ட விளையாட்டு அலுவலர் மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஆனந்தன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் செந்தில் அண்ணா, மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தின் திட்ட மேலாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட மேற்பார்வையாளர் அறிவழகன் உட்பட தடகள பயிற்சியாளர்கள், ஹெச்ஐவி எய்ட்ஸ் கட்டுப்பாடு மைய பணியாளர்கள், ஹெச்ஐவி எய்ட்ஸ் அமைப்பு தனியார் தொண்டு நிறுவனத்தினர், அமைப்பு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாரத்தானில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிசு மற்றும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தார்.
மற்றும் அந்த டிஸ்கிரிமினேஷன் அகேன்ஸ்டா வந்து போராட்டத்தில் இந்த எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டி வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துட்டு இருக்கு. இந்த வகையில் இந்த அவேர்னஸ் மேரத்தான் மூலமாக இந்த எய்ட்ஸ் எஃபெக்டட் மக்களுக்கு வந்து டிஸ்கிரிமினேஷன் அகேன்ஸ்ட் அதில் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்க்கான விழிப்புணர்வும் மற்றும் ப்ரிவென்ஷன் மெஷர்ஸ் எல்லாத்துக்கும் சேர்ந்து விழிப்புணர்வு கொடுக்குற வகையில் இன்னைக்கு இந்த மேரத்தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்ட்டிசிபேட்.
Three, two, one, start.